இன்னும் ஒரு அழகான காலை நேரத்திலே சத்திய வசன தொலைக்காட்சி நிகழ்ச்சி கூடாக இணைந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த அனைத்து நேயர்களுக்கும் காலை வணக்கங்கள். இந்த நாளிலும் வேதாகமத்திலிருந்து எங்கள் வாழ்க்கைக்கு தேவன் கொடுக்கிறதான காரியத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள தொலைக்காட்சி முன்பதாக ஒரு வாஞ்சியோட ஆவலோடு கூட நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். எனவே இந்த நாளிலே நாங்கள் வார்த்தையிலிருந்து நாங்கள் பார்க்க போகிற காரியத்தை உண்மைக்கும் இந்த நாளிலே நாங்கள் அதை அப்பியாசப்படுத்த முயற்சி செய்வோமாக. இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட நான் பேச கொண்டு வந்திருக்கிறதான காரியம் அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகத்திலே மூன்றாவது அதிகாரத்தில் முதலாவது வார்த்தை தொடக்கம் பதினாறாவது வார்த்தை வரைக்கும் இருக்கிறதான ஒரு காரியத்தை, ஒரு சம்பவத்திலிருந்து எங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு காரியத்தை குறித்து நாங்கள் இந்த நாளிலே பார்க்க போகிறோம். இந்த காரியமானது தன்னுடைய தாயின் வயிற்றிலிருந்து ஒரு மனிதன் சப்பானியாய் பிறந்த ஒரு மனிதனை குறித்து காணப்படுகிறதான ஒரு பகுதியாக இருக்கிறது. அவருடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் மிகவும் ஒரு யாரும் எதிர்பார்க்காத ஒரு காரியம் நடக்கிறது. அதைத்தான் இந்த வார்த்தைகளை நாங்கள் தெளிவாய் பார்க்கிறோம். தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷன் இருக்கிறான். அவனை தேவாலய வாசல் அண்டைக்கு ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து விடுகிறார்கள் பிச்சை கேட்கும்படியாக. அவனுக்கு உதவி செய்வதற்கு ஆட்கள் தேவையுள்ள ஒரு மனிதனாய் இருக்கிறான். எனவே அந்த மனிதனை ஒவ்வொரு முறையும் வந்து அவர்கள் வாசல் அண்டையில் வைக்கிறார்கள். வரு வருகிற போகிறவர்கள், தேவாலயத்துக்கு வந்து போகிறவர்களிடத்திலே ஏதாகிலும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவன் அந்த இடத்திலே கிரியை செய்கிறவனாக இருக்கிறான். இப்படியான நேரத்திலே தான் வேதாகமத்திலே கூறப்படுகிறது, இரண்டு பேர் அந்த நாளிலே அங்கு செல்லுகிறார்கள். பேதுருவும் யோவானும் அந்த இடத்துக்கு போகிறதை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த மனிதன் பேதுரு யோவானை பார்க்கிறான். அவர்களிடத்தில் ஏதாவது எனக்கு கிடைக்குமா என்று அவளோடு கூட பார்க்கிற நேரத்திலே பேதுரும் யோவானும் அந்த மனிதனை நோக்கி பார்க்கிறார்கள். உற்று பார்க்கிற நேரத்திலே பேதுரு சொல்கிறார், என்னிடத்தில் வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, ஆனால் என்னிடத்தில் இருக்கிறதை நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள். இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட. எனவே அவர் வலது கையை பிடித்து அவர்கள் தூக்கி எடுக்கிற நேரத்திலே அந்த மனிதன் எழுந்து உற்சாகமாய் அவன் நடக்க ஆரம்பித்தான். சுற்றி வருகிறவர்களுக்கெல்லாம் அதிர்ச்சியான ஒரு சம்பவம். காரணம் என்ன? இந்த நாள் வரைக்கும் இந்த தேவாலயத்துக்கு நாங்கள் வந்து போய் கொண்டு இருக்கிறோம், ஆனால் இதுவரை இந்த மனிதனை நாங்கள் இப்படி பார்க்கவில்லையே. அந்த சப்பானியாய் நேற்று வரை இருந்த இந்த காலை இதுவரை இருந்த பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த மனிதன் தானே எழுந்து நடக்கிறான். அவன் தேவனை துதிக்கிறான், அவன் சந்தோஷமாக இருக்கிறான், அவனுடைய நிலைமை மாறி இருக்கிறதே. ஒரு பெரியதான ஒரு பார்வை எல்லார் மத்தியிலே எச்சரிக்கையான ஒரு காரியம் உருவாகுகிறது. அன்பானவர்களே, இந்த காலை நேரத்திலே தேவன் சர்வ வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்ய அவர் போதுமானவராய் இருந்தார். அதே போல் இந்த காலை நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் பெரிய காரியங்களை செய்ய அவராலே கூடும். ஆனால் இந்த காலை நேரத்தில் நாங்கள் பார்க்க போகிறது இதை தாண்டின ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். அநேக இடங்களிலே நாங்கள் இந்த பகுதியை வாசிக்கிற நேரத்திலே அந்த சப்பானிக்கு நடந்த அற்புதத்தை குறித்து தான் நாங்கள் அதிகமாக நாங்கள் பார்த்திருப்போம். ஆம், எங்களுக்கு தெரியும் தேவனுடைய குணாதிசயத்திலே தேவன் சர்வ வல்லவர், அற்புதமானவர், மாறாதவர். எனவே அவரை நம்புகிறவர்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆனால் இதிலிருந்து எங்களுக்கு தேவையான இன்னொரு பகுதியை நான் உங்களுக்கு காண்பிக்க இந்த நாளிலும் ஆயத்தமாக இருக்கிறேன். நாங்கள் இதிலிருந்து பேதுருவை தான் இந்த இடத்துல பார்க்க போகிறோம். பேதுரு அவரை பற்றி நாங்கள் எங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே தெரியும். இயேசு கிறிஸ்துவினிடத்திலே பயிற்சி பெற்ற அவரோடு கூட அநேக நாட்கள் அவருக்கு பின் சென்று அவருடைய அழைப்பை பெற்று அவரை குறித்து கற்றுக்கொண்டு ஒரு வேலை பொறுப்பை பெற்றுக்கொண்ட சீடன் என்ற ஒரு இடத்திலே இருக்கிறதான ஒரு மனிதனாய் இருக்கிறார். எனவே பேதுரு இந்த நாளிலே இந்த தேவாலயத்துக்கு வரும் முன் அவர் இயேசு மரித்தது, உயிர்த்ததையும் சகலவற்றையும் சகல அனுபவத்துக்குள்ளாக வந்த ஒரு மனிதனாய் இருக்கிறார். பேதுருவுடைய அந்த கதையிலே நாங்கள் சற்று பின்னோக்கி போய் பார்த்தோமானால், ஒரு நாள் பேதுரு இயேசுவை மறுதளிக்கிற ஒரு இடத்துல இருந்த ஒரு மனிதன், ஒரு சிறு பையனை குணமாக்க முடியாத நேரத்தில் சீடர்கள் கேட்கிறார்கள் இயேசுவை பார்த்து, ஏன் எங்களால் இவரை குணமாக்க முடியாமல் போனது, ஏன் இவருடைய வாழ்க்கையில் எங்களுக்கு ஒரு தாக்கத்தை செலுத்த முடியாமல் போனது? இயேசு கூறுகிறார், விசுவாச போதாததை குறித்து பேசுகிறார். ஆனால் அந்த இடத்தில் அப்படியாக கிரியை செய்த அந்த பேதுரு இந்த இடத்துக்கு வருகிற நேரத்திலே, அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரத்தை நாங்கள் வாசிக்கிற நேரத்திலே, அந்த பேதுரு சொன்ன ஒரு காரியம், என்னிடத்தில் எதுவுமே இல்லை, இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட. எனவே நான் முதலில் சொன்னேன், இதை கண்ட ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த நேரத்தில் பேதுரு ஒரு முக்கியமான காரியத்தை ஜனங்களுக்கு சொல்லுகிறார். இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறது என்ன? நாங்கள் எங்கள் சுயத்தினாலாவது எங்கள் சுய பக்தியினாலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்க நினைக்கிறீங்களா என்று அவர் கேட்கிறாரு. அடுத்ததாக அவர் சொல்லுகிறார் பதினாறாவது வசனத்திலே மிகவும் மிகவும் முக்கியமான ஒரு காரியம், அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது, அவரால் உண்டாகிய விசுவாசமே. இந்த வார்த்தையை தான் இந்த காலை நேரத்திலே உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்ள மிகவும் வாஞ்சியா இருக்கிறேன். பேதுரு கூறின ஒரே ஒரு காரியம், அவரால் உண்டான விசுவாசமே. அன்பார்ந்தவர்களே, இந்த காலை நேரத்திலே மிகவும் ஆவலோடு கூட வார்த்தையை கற்றுக்கொள்ள நீங்கள் வந்திருக்கிறீங்க.
முக்கியமான ஒரு காரியம், நீங்கள் தேவனை விசுவாசிக்கிற ஜனம், ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே நிறைய காரியங்களை செய்திருப்பார். ஆனால் பேதுருவை நாங்கள் இந்த இடத்துல பார்க்கிற நேரத்தில், பேதுரு ஆரம்பத்திலே விசுவாசத்திலே குறைவுள்ளவனாக இருந்த ஒரு நாள் இருந்த பேதுரு இந்த இடத்துக்கு வருகிற நேரத்திலே ஒரு நபருடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வல்லமை வெளிப்படக்கூடிய அளவுக்கு அவர் விசுவாசம் உள்ள ஒரு மனிதனாய் காணப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த பேதுரு என்ன சொல்கிறார்? அவரால் உண்டான விசுவாசமே. யார்? இயேசு கிறிஸ்துவினால் உண்டான விசுவாசமே. இதற்குள் இருக்கிற காரியம் என்ன என்பதை உங்களுடன் கூட நான் பகிர்க ஆவலாயிருக்கிறேன். இயேசுவோடு கூட பேதுரு உறவிலே வளர்ந்த ஒரு மனிதனாய் காணப்பட்டார். இந்த காலை நேரத்திலே நாங்கள் பலவிதமான சூழல்களுக்கு முகம் கொடுப்போம். ஆனால் எங்களுடைய விசுவாசம் என்பது நாளுக்கு நாள் வளர்த்து கொள்ள வேண்டிய ஒரு காரியமாய் இருக்கிறது. இது தேவனோடு அனுதின உறவினாலே எங்களால் சாத்தியமாக கூடிய ஒன்றாய் இருக்கிறது. பேதுரு இயேசுவோடு பயணித்தார். பேதுரு இயேசுவோடைய சகல காரியங்களையும் கற்றுக்கொண்டார். பேதுரு இயேசுவினிடத்திலே கீழ்ப்படிதல் உள்ளவராய் காணப்பட்டார். பேதுரு இயேசுவை கண்டார். பேதுரு இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலை நம்பினார். பேதுரு இப்படியாக இயேசுவின் காரியத்தில் உறவிலே நெருங்கி அன்புள்ளவராய் காணப்பட்டார். இந்த காலை நேரத்தில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? தேவனோடு கூடான உறவு உங்களுக்கு எப்படி காணப்படுகிறது? நீங்கள் விசுவாசத்திலே குறைவுள்ளவர்களாய் இருக்கிறீர்களா? நாங்கள் நாளுக்கு நாள் விசுவாசத்திலே வளர்ச்சி அடையும்படியாக தெரிவு செய்யப்பட்ட அழைக்கப்பட்ட ஒரு ஜனக்கூட்டமாக இருக்கிறோம். எனவே இந்த வாலிபர்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம், வயது முதியவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம், நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற யாருனாலும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்க்கையிலே தேவையானது ஒன்று தான், நாளுக்கு நாள் நாங்கள் தேவ உறவிலே வளர வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாங்கள் ஆண்டவருடைய உறவிலே வர வளர்கிற போது எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய விசுவாசம் அவருக்குள் இருக்கிற காரியங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளுகிற நேரத்திலே, அவரை குறித்து எங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கிற நேரத்திலே, அவருடைய காரியம் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாங்கள் கற்றுக்கொள்ளுகிற நேரத்திலே, நாங்கள் அறிந்து கொள்ளுகிற நேரத்திலே, அவரினால் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான விசுவாசம் வளரப்போகிறது. அந்த விசுவாசம் எங்களுடைய வாழ்க்கையிலே அநேக இடங்களிலே பல காரியங்களிலே தாக்கத்தை கொடுக்க போகிறது. அது மட்டுமன்றி அன்னைக்கு பேதுரு என்ன நடந்தது? பேதுரு இயேசு மீது வைத்து விசுவாசத்தினாலே மகா பெரிய காரியத்தை, தேவனுடைய வல்லமை வெளிப்பட, தேவநாமம் உயர்த்தப்பட காரணமாய் ஏதுவாயும் அமைந்தது. நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்க அன்பார்ந்தவர்களே, நாங்கள் மட்டும் விசுவாசத்திலே வளர போதாது. நாங்கள் வளருவதோடு எங்களுக்குள் காணப்படுகிற அந்த விசுவாசத்தினாலே தேவராஜ்யத்துக்காக நாங்கள் காரியங்களை செய்ய வேண்டும்.
அநேகர் இருப்பார்கள், சோர்ந்து போயிருப்பார்கள். அநேகர் விசுவாசத்திலே துவண்டு போயிருப்பாங்க. சில நேரம் எங்களுடைய சகோதர சகோதரிகள் பின்மாற்றம் அடைந்திருக்கலாம். ஆனாலும் அவர்கள் நடக்க முடியாத ஒரு நிலைமையில் இருக்கலாம். ஆவிக்குரிய அந்த பாதையிலே நாங்கள் கரம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்களுடைய வித்து விசுவாசம் அவர்களுடைய விசுவாசம் வளர, அவர்கள் ஆண்டவருக்காக வாழ நாங்கள் மகா பெரிய காரியங்களை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுபோலத்தான் தேவன் சர்வ வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவர் உங்களை கொண்டு மகா பெரிய காரியங்களை செய்ய முடியும். இந்த காலை நேரத்திலே சில நேரம் நீங்கள் யோசனையோடு கூட இருக்கலாம். மனுஷனால் கூடாதது தேவனாலே கூடும். மனிதன் சில நேரங்களை சொல்லியிருக்கலாம், இதோடு முடிந்து விட்டது, இனி நம்பிக்கை எதிர்பார்ப்பில்லை, வாழ்க்கைக்கு முடிவு சமீபமாயிட்டு. அது ஒரு நோயாக இருக்கலாம், எந்த ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனால் பேதுரு கர்த்தரை விசுவாசித்தார். உங்களுக்கு அப்படிப்பட்ட நபர்கள் உங்களை சந்திக்கலாம். நீங்கள் கர்த்தரோடு விசுவாசத்தில் இருக்கிற நேரத்தில் நீங்கள் அவர்களுக்காக ஜெபிக்கலாம். ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். ஆண்டவர் உங்களை கொண்டு அவர் வாழ்க்கையிலே தன்னுடைய நாமத்தை, தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்த ஆண்டவர் உங்களை உபயோகப்படுத்துவார்.